Thendrale Mella Pesu சீரியலோட இன்னிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி வந்து இதுக்கோ ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறாங்க. அங்க கரெக்டா நம்ம பரமன் வந்துடுறாப்ல. பரமன் நேரா இளமதி கிட்ட போய், நீ ஒழுங்க மரியாதையா வந்து அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இளமதி முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. கரெக்டா அங்க நம்ம எஸ்ஐ வந்துடுறாப்ல. ஸோ எஸ்ஐ வந்தது மட்டும் இல்லாம இங்க என்ன பிரச்சனை, இவன் ஏதாச்சும் உன்னை மிரட்டுறானா அப்படின்னு இளமதி கிட்ட கேட்க, இளமதி வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லாம இப்பொழுதைக்கு பிரச்சனை பெருசாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கிருந்து பரமன் வந்து நழுவி அப்படியே இங்க வந்துடுறாப்புல. ஸோ இங்க இளமதியை தனியாக அனுப்ப முடியாது, நான் வீட்லயே வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்ஐயும் இளமதியோட சேர்ந்து வீட்டுக்கே வராப்புல. ஸோ வீட்டில் ஏற்கனவே இளமதியை காணோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியா வர்றதை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு விசாரிக்க, அப்ப ஏன் நைட்டு பொண்ணை தனியாக அனுப்புறீங்க, ஸோ இந்த போட்டியில ஜெயிச்சதுல இருந்தே இங்க ஊரே ஒரே ரணகலமா இருக்கு, இந்த டைம்ல தனியாலாம் அனுப்பக்கூடாது அப்படி இப்படின்னு வந்து எஸ்ஐ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் எஸ்ஐயை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு டீ எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐ கிட்ட இருந்து வாங்கின அந்த மோதிரத்தை வந்து பாத்தீங்கன்னா இளமதி எஸ்ஐ கிட்ட கொடுத்து அதை கையிலையும் போட்டுக்க சொல்றாங்க. ஸோ எஸ்ஐ இளமதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றதை பார்த்துட்டு இளமதியோட அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இங்க பரமனை காமிக்கிறாங்க. பரமன் பயங்கர கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா தான் கூட இருக்கிறவங்களே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இளமதியை வந்து கடத்தணும் அப்படிங்கிற திட்டத்துல தான் போயிருக்காப்லையாட்டுக்கு. ஆனா அந்த எஸ்ஐ வந்ததுனால அதை பண்ண முடியல. எப்படியாச்சும் அந்த வானதியை நான் வந்து அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியா இருக்கிறாங்க. பரமனுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பாக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஆனா நம்ம பரமன் கேட்கறதா இல்லை. இந்த பக்கம் இளமதியோட அம்மா கிட்ட யாரோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இளமதிக்கு ஒரு நல்ல வரன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இதை லீலாவதியோட பொண்ணு ஒட்டு கேட்டுட்டு நேரா போய் லீலாவதி கிட்ட சொல்லுது. லீலாவதி வந்து பாத்தீங்கன்னா இளமதி வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காட்டுக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.